தமிழில் முருகரின் பெயர்கள் பல உள்ளன. அவற்றில் சில முக்கிய பெயர்கள் இங்கே. முருகன் இவருக்குரிய முதன்மை பெயர். கந்தன், ஸ்கந்தன் என்ற வடமொழி பெயரின் தமிழாக்கம். கார்த்திகேயன் கார்த்திகை நட்சத்திரத்தின் 6 பெண்களால் வளர்க்கப்பட்டதால் இப்பெயர் வந்தது. சுப்பிரமணியன் சுப்பிரமணிய என்ற சமஸ்கிருத பெயரின் தமிழாக்கம். நல்ல ஒளி அல்லது நல்ல பிரகாசம் என்று பொருள். சண்முகன் 6 முகங்களை உடையவர் என்பதால் இப்பெயர். ஆறுமுகன் சண்முகன் என்பதன் இன்னொரு தமிழ் பெயர். குமரன் இளமையானவர் என்பதால் இப்பெயர். சரவணன் சரவண பொய்கையில் தோன்றியவர். மயில்வாகனன் மயில் வாகனமாக கொண்டவர். வேலன் வேல் ஆயுதத்தை கொண்டவர். செந்திலாண்டவன் திருச்செந்தூரில் அருள் புரிபவர். பழனி ஆண்டவர் பழனிமலையில் வீற்றிருப்பவர். சுவாமிநாதன் தந்தைக்கு உபதேசம் செய்தவர். தண்டாயுதபாணி பழனியில் தண்டை ஆயுதமாக கொண்டவர். சேயோன் சங்க இலக்கியங்களில் முருகனை குறிக்கும் பெயர். செம்மை நிறம் உடையவன் என பொருள். இந்த பெயர்கள் தவிர ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு ஊரிலும் பல்வேறு சிறப்பு பெயர்களால் முருகன் அழைக்கப்படுகிறார்.